ஹலோ, ஹாய், வணக்கம். அனைவருக்கும் முத்தான வணக்கங்கள். ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு இருக்கும். ஸோ ஸ்பெஷல் டே அப்படின்னாக்கா என்ன? நம்மளுடைய பிறந்த நாள், அதுதான் நம்மளுடைய ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்பெஷல் டேல நம்மளுக்கு யார் முதல் விஷ் பண்ணா அப்படின்றது டூ தௌசண்ட் எயிட்டீனில் நீங்கள் கேட்டாலும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கேட்டாலும் யார் உங்களுக்கு முதல் முதலாக விஷ் பண்ணா அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நம்மளை நினைவில் வச்சு அவங்க முத முத நம்மளை விஷ் பண்றாங்க. கண்டிப்பா அது நம்மளால மறக்க முடியாத ஒன்று. ஸோ அந்த வகையில நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா கிஃப்ட்டும் அப்படிதான். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோவாக இருக்கட்டும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயாக இருக்கட்டும், நம்மளால வந்து மறக்க முடியாது. யார் நம்மளுக்கு மொத மொத அந்த கிஃப்டை கொடுத்தாங்க அப்படின்றத மறக்க முடியாது. ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா செகண்ட் மே அதுதான் என்னோட ஸ்பெஷல் டே. ஸோ என்னுடைய பிறந்த நாள். ஸோ என்னுடைய பிறந்த நாளுக்கு இன்னும் விஷ் வந்து யாரும் சொல்லலை, கிஃப்ட் வந்து எனக்கு மொத மொத வந்திருக்குது. ஸோ இந்த கிஃப்ட் தான். ஸோ இந்த கிஃப்ட் எனக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் ரெகேஸ்லேருந்து எனக்கு இந்த ஒரு அழகிய மோல்டு எங்களோட ஃபவுண்டர்னால செய்யப்பட்ட ஒன்று. ஸோ இது ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மறக்கவே முடியாது. இதை மறந்தாலும் இதை பார்க்கும்போது எத்தனை காலங்கள், அதாவது நான் இல்லாத கா காலங்கள் கூட இதை வந்து நினைவில கொண்டு வரப்படும். அதாவது என்னோட பிள்ளைங்கள் இதை பார்க்கும்போது, என்னோட பேர பிள்ளைங்கள் இதை பார்க்கும்போது, ஓ நம்மளோட மம்மி இதெல்லாம் இப்படிலாம் இருந்திருக்காங்க, ஓ என்னோட பாட்டி இப்படிலாம் வாங்கியிருக்காங்க, ஸோ அப்படின்றது ஒரு நினைவில் இதெல்லாம் வந்து ஒரு அழிக்கப்படாத ஒன்று. ஸோ இந்த கிஃப்ட்டுக்கு வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எஸ்பெஷலி இந்த ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஃபோட்டோ. ஸோ இந்த ஃபோட்டோவை தேர்ந்தெடுத்த என்னோட TamilReggaeRS admins and members and then என்னோட ஃபவுண்டர் அனைவருக்கும் நன்றி. ஸோ இது ரொம்ப என்னோட என்ன சொல்லுவாங்க, என்னோட பர்த்டேக்கு இதுதான் முதல் முதல் எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டு. ஸோ இந்த கிஃப்ட் வந்து என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். Thank you, thank you so much. அது தவிர எனக்கு வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Thank you, thank you, bye.